இந்த இடம் பெரம்பூர், பெரம்பூர் மேம்பாலம் அருகாமையில் A to B veg restaurant இருக்கிறது. இது சிறுவள்ளூர் போகக்கூடிய சாலை. நேராக சென்றால் பெரம்பூர் ரயில் நிலையம். இது ஒரு சந்திப்பு. இந்த சந்திப்பில்தான் நான் நிற்கிறேன். ஒரு பிஸி ரோடு, பேப்பர் மில் சாலை இங்கே தான் தொடங்குகிறது. ரயில் நிலையம் அதிகமாக இருப்பதால், ரயில் நிலையம் அருகில் அருகாமையில் இருப்பதால் எல்லோரும் அங்கே இறங்கி பல இடங்களுக்கு சென்றவர்கள் இங்கே இறங்கி அவர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு செல்வார்கள். சென்ட்ரலில் இருந்து வருபவர்கள், பாரிமுனையில் இருந்து வருபவர்கள், இப்படி பல இடங்களில் ரயில் மூலியமாக வருபவர்கள் இங்கே பெரம்பூர் ரயில் நிலையம் வந்து அல்லது பேருந்து நிலையமாக வந்து வெவ்வேறு இடங்களுக்கு அவர்கள் செல்வார்கள். எவ்வளோ பிஸியாக பாருங்கள். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். இங்கே பல காவலர் உதவி மையம் இருக்கிறது. பெண் உதவி காவலர் ஒரு ஒருவர் இருக்கிறார், உதவி செய்கிறார்கள். கையிலே வந்து ஒரு சிகப்பு விளக்கை வைத்துக்கொண்டு அவர் உதவி செய்கிறார். ஏனென்றால் ஒரே கூட்டம். இந்த சாலையை கடக்க வேண்டும் என்றால் ஒரு ஐந்து நிமிடமாவது நிற்க வேண்டும், இல்லை என்றால் முடியாது. இப்படித்தான் நான்கு பக்கமும் நான்கு திசைகள் வழியாக இங்கே பயணிகள் வருகிறார்கள், போகிறார்கள். மிக மிக கடினம். கொஞ்சம் ஏமாந்து விட்டால் நம்மளை மீது ஏற்றி விடுவார்கள். ஆபத்து தான், விபத்து தான். பெரம்பூர்.